கோவை மாநகராட்சியில் உயர்மாடி கட்டிடங்கள் யார் யார் வச்சுருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையை தொடர்பு கொண்டோம்னா அந்த கட்டிடங்கள்லேயும் நாங்கள் அவங்களுக்கு அங்கே இன்மேட்ஸுக்கும் அங்கே இருக்க பப்ளிக்குக்கும் இந்த செயல்முறை விளக்கத்தை செஞ்சு காமிச்சு அவங்களையும் இதில் வந்து இன்வால்வ் பண்ணி வச்சு அவங்களுக்கு இதை தெரிய வைக்க தெரிய வைக்கிற கடமை எங்களுக்கு இருக்குது. நாங்கள் அதை செஞ்சிட்ருக்கோம். அது யார் வேணாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். இந்த வெஹிக்கிள் வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்காக ஒரு தனி team, officers team, men team இருக்குது. அவங்களுக்கு கண்டினியூஸாக மெட்ராஸ்லேயும் பயிற்சி கொடுக்குறாங்க. இப்போ ரீசெண்டாக நம்ம ரெண்டு ஆஃபீஸர்ஸ் வந்து coimbatore மாவட்டத்திலேருந்து மட்டுமே ரெண்டு ஆஃபீஸர்ஸ் வந்து பின்லாண்டு வந்து ஒரு எ மந்த் பேக் வந்து அவங்களுக்கு பின்லாண்டு போய் அதனுடைய கம்ப்ளீட் நோஹவுக்கு ட்ரெ ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்திருக்காங்கங்கிறது ஒரு சிறப்பு செய்தி. மேற்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், கோவை, ஊட்டி இந்த அஞ்சு மாவட்டங்களுக்கு இப்போ முதல் முறையாக இப்போ கோவைக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்து ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் வழங்க இருக்குது.